பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வானொலி சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு விசேட நேரலையோடு இணைந்திருக்கின்றோம். குறிப்பாக இப்பொழுது கல்முனை மாநகர சபையிலிருந்து நேரலையை தந்திருக்கின்றேன். அஹ், குறிப்பாக கல்முனை மாநகர சபையினால் அஹ், வடிவமைக்கப்பட்ட அழகுபடுத்தப்பட்ட அஹ், எமது இந்த மரக்கன்றுகள் இப்பொழுது மரக்கன்றுகளிலே இப்பொழுது அஹ், சாடி மாத்திரமே இருக்கிறதை நாங்கள் இப்பொழுது காணக்கூடியதாக இருக்கிறோம். பல லட்சம் ரூபாய் செலவிலே அஹ், நிர்மா அஹ், அமைக்கப்பட்ட, அதாவது அழகுபடுத்தப்பட்ட அஹ், இந்த மாநகர சபையினால் அழகுபடுத்தப்பட்ட இந்த மரக்கன்றுகள் இப்பொழுது சாடி மட்டுமே இருப்பதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு யார் பொறுப்பு கூறுவது என்று எங்களுக்கு புரியாமல் இருக்கிறது. இதனை நாங்கள் இந்த மாநகர சபை கல்முனை மாநகர சபை அழகுபடுத்தும் போது மிகவும் அழகாக இருந்தது. அதை நாங்கள் அஹ், தந்திருந்தோம். ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அஹ், இப்பொழுதோ மரக்கன்றுகள் மரக்கன்றுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு இப்பொழுது சாடி மாத்திரமே இருக்கிறது. அஹ், ஏனென்று புரியவில்லை. இதற்கு யார் பதில் சொல்வார்கள் என்றும் தெரியவில்லை. பார்ப்போம். நாங்கள் அஹ், இந்த கல்முனை மாநகர சபையில் அஹ், நாள் அமைக்கப்பட்ட இந்த அஹ், சாடியோடு சேர்த்து அமைக்கப்பட்ட இந்த மரக்கன்றுகளை நாங்கள் அஹ், இப்பொழுது காண முடியாதுள்ளது. சாடி மட்டும் இருக்கிறது. அதனை நே- அஹ், இந்த வீதியின் அஹ், நேராக நாங்கள் தருவதற்கு ஆயத்தமாகின்றோம். அஹ், இப்பொழுது அதனை பார்வையிடலாம். இப்பொழுது நீங்கள் அஹ், பார்க்கின்றீர்கள், எந்த சாடியிலுமே அந்த அழகுக்காக வைக்கப்பட்ட அந்த மரக்கன்றுகளை அஹ், காணவில்லை. அழகுக்காக வைக்கப்பட்ட அந்த மரக்கன்றுகளை காண முடியாதுள்ளது. இப்போது நாங்கள் பார்க்கலாம். நாங்கள் பகலில் கண்டோம், காய்ந்து போன நிலையில் அஹ், காணப்பட்டது. அஹ், ஏனென்று சொன்னால் இது பராமரிப்பை பராமரிப்பை அஹ், தவறி இருந்தார்கள் என்றே நாங்கள் சொல்லலாம். அஹ், கல்முனை மாநகர சபையில் இருக்கின்ற ஊழியர்களை வைத்து இதனை அஹ், அவர்கள் பராமரித்திருக்கலாம். ஆனால் அந்த பராமரிப்பை அஹ், இல்லாதாக்கி இப்பொழுது அந்த அழகையும் குறைத்திருக்கின்றார்கள். இது பல லட்சம் ரூபாய் செலவிலே இது அஹ், இந்த அழகுபடுத்தல் அஹ், செய்யப்பட்டிருந்தது.
இதுக்கு யார் பதில் சொல்ல போகின்றார்கள்? அஹ், இதை அஹ், எவ்வாறு மீள புனரமைக்கப் போகின்றார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக இது நெடுகுமே அஹ், சாடிகள் அழகாக வைக்கப்பட்டிருந்தது, அழகாகவும் இருந்தது. அஹ், மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு நாங்கள் அஹ், கல்முனை மாநகர சபையில் இந்த அழகுபடுத்தலை நாங்கள் கண்டிருந்தோம். ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே, ஒரு வருடத்துக்குள்ளேயே அது இவ்வாறாகிவிட்டது. இதற்கு உரிய அதிகாரிகள் அஹ், பொறுப்பு கூற வேண்டும். இது ஏன் இவ்வாறு நடைபெற்றது? இந்த அழகு அஹ், அழகுக்காக வைக்கப்பட்ட இந்த கன்றுகள் எங்கே? அஹ், ஏன் இதனுடைய அஹ், பணிகள் நிறுத்தப்பட்டிருந்தது என்று நீங்கள் தான் மக்களுக்காக சொல்ல வேண்டும். இதனை Dharussafa தொலைக்காட்சியினூடாக நாங்கள் இப்பொழுது நேரலையாக தந்திருந்தோம். அஹ், இதில் அஹ், கவனம் கவனம் எடுத்து இவர்கள் இதற்குரிய நடவடிக்கைகளை அல்லது மாற்று வழிகளை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.